போதும் போதும், இதுக்கு மேல எதுவும் வேண்டாம். அப்புறம் யார் முகத்திலயும் முழிக்க முடியாது. சாக போற நேரத்துல எங்க அம்மாவோட கையை பிடிச்சு அவங்களுக்கு ஒரு வாக்கு கொடுத்தேன். என் மூச்சு இருக்கிற வரைக்கும் உன் பொண்ணு கெட்டு போக மாட்டா, என் தங்கச்சிங்களையும் கெட்டு போக விட மாட்டேன்னு சொன்னேன். நான் வருவேன். நீ எங்க கூப்பிட்டாலும் கண்டிப்பா வருவேன். அதுக்காக நீ என் கழுத்துல தாலியெல்லாம் கட்டணும்னு அவசியம் இல்ல. நான் என்னைக்குமே உனக்காக தான். இவ்வளோ நாள் காத்துட்டு இருந்தல, இன்னும் கொஞ்ச நாள் தான். இது எல்லாத்தையும் நல்லா குடிச்சு முடிச்சுட்டு நல்லா தூங்க பாரு.